சுதா சமையலுக்கு அன்பான நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கோதுமை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. வெள்ளை எள்ளு 2 ஸ்பூன், தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், வெள்ளை ரவை 1/4 கப்பு, அரை கப்பு சர்க்கரை. இதோட ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சர்க்கரையில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து இப்படி பிடிச்சா நிற்கணுங்க. இப்போ இது கரெக்டான பதம். இப்போ கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்ச நேரம் சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மாவு ஊற்றி எடுத்துக்கலாங்க. இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணுறது நேராகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை கிராஸாகவும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த ஷேப்பில் வரும். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. எல்லா பீஸையும் எண்ணெயில் போட்டு எடுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கோதுமை மாவு மட்டும் இல்லை, நம்ம மைதாவிலையும் செய்யலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.